அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. கும்பராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். கும்பராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். அது மீன ராசிக்கு தர போகின்ற பலன்கள் பற்றித்தான், பலன்கள் பற்றித்தான். கும்பராசிக்கு சனி வந்தாரே இருபதாம் தேதிதான், டிசம்பர் இருபதாம் தேதிதான். அது மீன ராசிக்கு தர போகின்ற பலன்கள் பற்றித்தான், பலன்கள் பற்றித்தான். அன்பர்களே, இந்த கடந்த இருபதாம் தேதி என்று சனி பகவான் மகர ராசியிலே வக்கரகதியிலே இருந்தவர் வக்கர நிவர்த்தியாகி கும்பராசிக்கு வந்திருக்கின்றார். கும்பராசி அவருக்கு சொந்த வீடு தற்பொழுது. ஆனாலும் அந்த கும்பராசி மீன ராசிக்கு பன்னிரண்டாம் இடமாகும். இந்த மீன ராசிக்கு உள்ளவர்கள் அவருடைய பண்புகள், மீனராசி அன்பர்களுக்கு அமைதியான குணமப்பா, மீனராசி அன்பர்களுக்கு அமைதியான குணமப்பா, கருணையும் கனிவும் கொண்ட அன்பான உள்ளமப்பா. மீன ராசிக்கு, மீனராசி அன்பர்களுக்கு அமைதியான குணமப்பா, கருணையும் கனிவும் கொண்ட அன்பான உள்ளமப்பா. அவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள் அமைதியான குணம் கொண்டவர்கள். அவர்களிடம் கருணை உண்டு. இந்த மீன ராசி அன்பர்களிடம் கனிவு உண்டு, பேச்சிலே கனிவு உண்டு, செயல்பாட்டிலே கனிவு உண்டு. அவ்வாறு கருணையும் கனிவும் கொண்டவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். பிறர் மீது அனுதாபம் காட்டுகின்ற இரக்கமப்பா, பிறர் மீது அனுதாபம் காட்டும் இரக்கமப்பா, கற்பனை உலகிலே வாழுகின்ற இதயமப்பா, இதயமப்பா. அவர்கள் பிறர் மீது அனுதாபம் காட்டக்கூடிய பண்பு உள்ளவர்கள்.
மற்றவர்கள் மீது துன்பப்படுவதை பார்த்து, கஷ்டப்படுவதை பார்த்து பிறர் மீது அனுதாபம் காட்டக்கூடிய பண்புள்ளவர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள். மேலும் இவர்கள் கற்பனை அதிகமாக இருக்கும். நாம் அப்படி வாழலாம், இப்படி வாழலாம், லண்டன் போகலாம், நியூயார்க் போகலாம், சந்திரனுக்கு போகலாம், இப்படி உயர்வாக பெரிதாக அடிக்கடி கற்பனை செய்து கொண்டே அந்த கற்பனை உலகிலேயே வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள் இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு அமைதியான குணமப்பா, கருணையும் கனிவும் கொண்ட அன்பான உள்ளமப்பா, பிறர் மீது அனுதாபம் காட்டுகின்ற இரக்கமப்பா, அவர் கற்பனை உலகிலே வாழுகின்ற இதயமப்பா. இப்படிப்பட்ட பண்புள்ள அந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வந்திருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகபோகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாட்டு பயணச்சாரம் பயணஸ்தானம். ஆகவே அந்த மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் அந்த வீட்டிலே ஆட்சி பெற்று அமர்வதனாலே அந்த பன்னிரண்டுக்கு அந்த இடம் என்ன பலனோ என்ன பாவமோ அந்த பாவகத்தை கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கின்றார் சனி பகவான். அங்கே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆகவே மீனராசிக்கு அயன சயன சுகபோகத்தை அதிகமாக கொடுப்பார். நன்றாக உறங்குவார்கள். இவ்வளவு காலமாக உறக்கம் இல்லாமல் அவர்கள் தவிர்த்திருந்தாலும் கூட இப்பொழுது அவர்கள் நன்றாக உணங்குவார்கள், உணர்வு உறங்குவார்கள். பற்றாக்குறைக்கு அவர்கள் ராசியிலே ராகு அமர்ந்திருக்கின்றார். இப்பொழுது ராசியிலே ராகு, ஜென்ம ராகு, மேலும் பன்னிரண்டிலே சனி. ஜென்ம ராகுவே அவர்களுக்கு சுறுசுறுப்பு இல்லாமை, சோர்வை திறக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மீன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது இருக்கும். மேலும் உறக்கத்தை தரக்கூடிய அயன சயன சுகபோகத்தை தரக்கூடிய பன்னிரெண்டாம் இடமாகிய கும்பஸ்தானத்திற்கும் சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று வருவதனாலே அவர்களுக்கு உறக்கமும் அதிகமாக இருக்கும். உறக்கத்திற்கு பஞ்சமில்லை, நன்றாக தூங்குவார்கள். அயன சயன சுகபோகத்தை கொடுப்பார்கள். படுக்கை சுகம் சிறப்பாக கிடைக்கும் அவர்களுக்கு. அயன சயன போகம் உண்டு, அயன சயன சுகபோகம் உண்டு. படுக்கையிலே உள்ள கிடைக்கக்கூடிய அந்த சுகம் அவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த கும்பத்திலே பன்னிரெண்டாம் இடத்திற்கு மீன மீனத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கூடிய சனி பகவான் அங்கே அவர் விரயத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். அவர் விரயத்தையும் ஏற்படுத்துவார். பொருள் விரயங்களும் ஆகும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. ஏற்கனவே மீன ராசியிலே ராகு பகவான் அமர்ந்து அமர்ந்திருக்க அவரும் தேவையில்லாத பொருள் வரவை கெடுக்கக்கூடிய வகையிலே, உல்லாசத்தை, இன்பத்தை, சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய வகையிலே, அவப்பெயர் வாங்கி கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த ஜென்ம ராகு என்ற மீன ராசியிலே ராகு பகவான் இருக்கின்ற இருக்கின்ற போது அதோடு சேர்ந்து இப்பொழுது பொருள் விரயஸ்தானமாகிய கும்பராசியிலும் அந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் வந்து அமர்ந்திருப்பது, ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது மேலும் பொருள் விரயத்தை அதிகமாக ஏற்படுத்தும். அவர் பேரை புகழை கெடுக்கக்கூடிய வகையிலே ராகு பகவான் இருக்க அயன சயன சுகபோகத்தை அடிக்க அதிகமாக கொடுப்பார், படுக்கை சுகத்தை கொடுப்பார். அதே சமயத்திலே பொருள் விரயங்களும் அதிகமாக உண்டாகும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே. அது மட்டுமல்லாமல் அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம். வெளிநாட்டு பயணம் வெளிநாட்டு பயணம் என்பது இவர்களுக்கு அதிகமாக தொலைதூர பயணம், அலைச்சல், திரிச்சல், தேவையில்லாமல் அடிக்கடி வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது என்பது போன்ற ஒரு அமைப்பினை இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ள சனி பகவான் கொடுப்பார். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அயன சயன சுகபோகத்தை கொடுப்பார், பொருள் விரயத்தை கொடுப்பார் மற்றும் வெளிநாட்டு பயணத்தை கொடுப்பார். இந்த சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கும்பராசியை விட்டு இடப்பெயர்ச்சி ஆகின்ற வரையிலும். மேலும் இந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக இந்த மீன ராசிக்கு இரண்டாம் இடமாகிய மேசத்தை பார்க்கின்றார். மீன ராசிக்கு இரண்டாம் இடம் என்ற மேசம் என்பது பண வரவு, குடும்ப நலம், வாக்கு, கல்வி மற்றும் நேத்திரம், கண் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும் இந்த மேசம் என்ற இரண்டாம் இடம், மீனராசிக்கு இரண்டாம் இடம். இந்த பலன்களை கொடுக்கக்கூடிய, இந்த பலன்களை குறிக்கக்கூடிய அந்த இரண்டாம் இடமாகிய மேசத்தை விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்த சனி பார்ப்பதனாலே இந்த பண்புகளெல்லாம், இந்த சுகங்கள் எல்லாம், இந்த பலன்கள் எல்லாம் பாதிக்கப்படலாம். பண வரவு, குடும்ப நலம், கல்வி, வாக்கு மற்றும் கண் ஆகியவற்றெல்லாம் பாதிப்புகள் ஏற்படலாம். மேலும் இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக தன் கும்பத்திற்கு தான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கின்றார். சிம்மம், அந்த சிம்மத்திற்கு சொந்தக்காரன் சூரிய பகவான். அந்த சிம்மம் இந்த மீனராசிக்கு ஆறாம் இடம்.
மீனராசிக்கு ஆறாம் இடம் என்பது அது தீயஸ்தானம். நோய், வம்பு வழக்கு, பிரச்சனைகள் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானம். வம்பு வழக்கு, நோய், பகை ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதனாலே அவ அவையெல்லாம் அடிபடும், பகை இல்லாமல் இருக்கும். இதுவாறும் பகைவராக இருந்தவர்கள் இப்பொழுது சிநேகம் பாராட்டுவார்கள், அன்பு பாராட்டுவார்கள், நட்பு பாராட்டுவார்கள், நோய் வராது. இந்த சனி பகவான் மீனராசியினுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த மீன ராசி அன்பர்களுக்கு நோய் இல்லை, வம்பு வழக்கு இல்லை, நீதிமன்றத்திலே வழக்கு இல்லை. வழக்கு இருந்தாலும் கூட அந்த வழக்குகளெல்லாம் இவர்களுக்கு எதிராக இடப்பட்ட வழக்காக இருந்தாலும் கூட இவர்களுக்கு அது சாதகமாக சாதகமாக வந்து முடியும். இந்த சனி பகவான் சிம்ம ராசியை மீனராசிக்கு ஆறாம் இடமாகிய சிம்ம ராசியை சனி பகவான் பார்ப்பதனாலே நோய் இல்லை, வழக்கு இல்லை, பிரச்சனை இல்லை, பகை இல்லை. மேலும் இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை மீன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். அந்த மீன ராசிக்கு விருச்சிக ராசி ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், பாதகஸ்தானமும் கூட. அது கும்பராசிக்கு பத்தாம் இடம். சனி பகவான் பார்க்கின்ற தன் வீட்டுக்கு பத்தாம் இடம். ஆனால் அவர் பார்க்கின்ற விருச்சிக ராசி மீனராசிக்கு ஒன்பதாம் இடம். மீன ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்தை பார்ப்பதனாலே, சனி பகவான் பார்ப்பதனாலே தாய் தந்தைக்கு சில துன்பங்கள் நேரிடலாம். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க வேண்டிய, வரவேண்டிய, எதிர்பார்த்திருந்த பாக்கியங்கள், நன்மைகள், சில நன்மைகள் தாமதப்படலாம் அல்லது இல்லாது போகலாம். மேலும் அது பாதகஸ்தானமும் கூட. ஒன்பதாம் இடம் மீன ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமும் கூட. ஆகவே சில பாதகங்களும் பாதிக்கப்படும். ஆக பாதகங்கள் பாதிக்கப்படலாம், தந்தைக்கு சிறப்புகள் கெடலாம். மேலும் சில பாக்கியங்கள் கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்காமல் போகலாம், தாமதி தாமதமாகலாம். இப்படிப்பட்ட பலாபலன்களை சனி பகவான் கொடுக்கவிருக்கின்றார். ஆக கும்பராசியிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்பதனாலே மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்திலே அயன சயன சுகபோகத்தை கொடுப்பார், உறக்கத்தை கொடுப்பார், படுக்கை சுகத்தை கொடுப்பார், வெளிநாட்டு பயணத்தை, தொலைதூர பயணத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பொருள் விரயங்களை கொடுப்பார்.
குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனாலே பணவரவு, குடும்ப நலம், நேத்திரம், வாக்கு, கல்வி ஆகியவற்றில் சில பாதிப்புகள் ஏற்படலாம். மீனராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதனாலே வம்பில்லாமல் போகும், வழக்குகள் இல்லாமல் போகும், நோய் இல்லாமல் வாழ்வார்கள், பிரச்சனை பகை இல்லாமல் வாழ்வார்கள், பகைவர்கள் எல்லாம் நண்பர்களாகி விடுவார்கள். ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்தை பார்ப்பதனாலே மீனராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்தை பார்ப்பதனாலே தந்தைக்கு சிறப்புகள் கெடலாம், சில பாதகங்கள் அடிபடலாம், சில பாக்கியங்களும் தாமதிக்கப்படலாம், இல்லாமல் போகலாம். இப்படிப்பட்ட பலாபலன்களை இந்த கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி வந்திருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தரவிருக்கின்றார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.